இந்த அட்டவணை பிரிவு எப்படி இருந்தாலும் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்றாரு.
இது ரொம்ப கரெக்டான பாயிண்ட். அவர்களுடைய கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தின் அடிப்படையில் நின்று பேசுவோம். நமக்கு தோழர்கள் மீது பல்வேறு விஷயங்களில் விமர்சனங்கள் இருந்தாலும் கூட இந்த மாதிரி பாதிக்கப்படுபவர்கள் கூட நின்று பேசுகிறதுக்கு இடதுசாரி தோழர்கள் தான் முன்னணியில் நிற்பார்கள். அதனால தான் அவர்கள் அதோட சொல்கிறாரு.
இதற்கு வாக்கரசியல் தான் காரணம்னு அவரே சொல்கிறார். அதை வாக்குக்காக தான் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு.
ஆமாம், இதை கண்டிச்சா அந்த சாதிக்காரன் கோச்சிக்கிடுவான், எதுக்கு அது அப்படியே அமுக கமுக்கமாருவோம், ஒரு வாரம் போட்டும் அப்படியே மறந்துடுவானோ நைஸா அப்படின்ட்டு.
இந்த அட்டவணை பிரிவு எப்படி இருந்தாலும் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்றாரு அவர் சொல்கிறாரு.
இது ரொம்ப கரெக்டான பாயிண்ட். அதில் அவர் பேசுனதுலே முக்கியமான பாயிண்டே இதுதான். சண்முகம் தோழர் பேசுனதிலே மிக முக்கியமான பாயிண்ட்டு, திராவிட மாடலை மிக சரியாக புரிந்து வைத்து கொண்டிருக்கிறார். அது என்ன சொல்றாருன்னா, மற்றவங்களெல்லாம் வந்து அதை வந்து சமரசம் பண்ண வேண்டியிருக்கும், ஆனால் இவர்களை சமரசம் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா இயல்பாக வந்துவிடும். அந்த வாக்குகளை வாங்குறதுக்கு தான் நீங்கள் மெனக்கிடணும். இந்த வாக்குகள் ஏதாவது சும்மா நாளையில் பண்ணிட்டா வந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரு இலக்கார புத்தி, ஏளனமானது.
இதுக்கு கவலை இல்லை.
இந்த மக்கள் எளிய மனிதர்கள், இவர்கள் வந்து இயல்பாக நம்மளை விட்டா இவனுக்கு யார நாதி அப்படிங்கிற எண்ணம் தான் திராவிட புத்தி. அந்த புத்தியிலிருந்து தான் இது வருது அப்படின்னு சொல்கிறார்.